Hello friends, welcome to Kani Samayal Arai. இன்றைக்கி நம்ம முட்டை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் அளவுக்கு நான் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். மூணு முட்டை, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இதில் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. கடலப்பருப்பு நல்லா செவக்கட்டும். இப்போது கடலப்பருப்பு நல்லா செவந்துடுச்சு. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ அதோட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இப்போது தக்காளி வதங்கும் பொழுது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதனால மிளகாய் தூள் கம்மியாக சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதில் கரம் மசாலா மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இதில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சின்ன கட்டிகளாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய கட்டிகளாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ முட்டை நல்லா உடச்சி விட்டு கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இப்போது சாதம் நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட மசாலா முட்டை சாதம் நல்லா சூடாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிப்பியை உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் சமையலறையின் சுவையான தேடலுக்கு Kani Samayal Arai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.